நம்முடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வுகளை தேடுவது வேற, அல்லது தேவன் வைத்திருக்கிற தீர்வை நாம் பெற்றுக்கொள்வது வேற. நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளுக்கு நாம் நாமாகவே தீர்வுகளை வந்து தேடுகிறோமா, அல்லது தேவன் என்னதான் என் பிரச்சனைகளுக்கு தீர்வை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தேவனுடைய திட்டத்தின்படி நாம் தேவன் தருகிற தீர்வுகளை, சொல்யூஷனை நம்ம வாங்கிக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ முதலாவதாக நம்முடைய பிரச்சனைகளுடைய அடிநாதத்தை, அடிப்படையை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ உதாரணமாக தலைவலி எல்லா வியாதிகளினுடைய ஒரு சாதாரணமான மேலோட்டமான அடையாளம், அறிகுறி என்ன தெரியுங்களா? தலைவலி. அப்போ நம்ம யோசிக்கக்கூடாது எல்லா தலைவலிகளையுமே மேலோட்டமானது அப்படின்னு சொல்லி. கேன்சர் இருந்தாலும் தலைவலி வரும், ஒரு மனிதனுக்கு வந்து மூளையில் கட்டி இருந்தாலும் தலைவலி வரலாம், எந்த கொடிய ஆட்கொள்ளி நோய்கள் ஒரு மனுஷனுக்கு இருந்தாலும் தலைவலி வரலாம், ஜலதோஷத்தினால் தலைவலி வருவதும் உண்டு. அப்போ நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாருக்கும் ஒரு ஒரு சேர பிரச்சனைகள் இருக்கலாம், அது சின்னதோ பெருசோ. ஆனால் அந்த பிரச்சனைகளுடைய ரூட் காஸ், அடிப்படையை நாம் கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம். மனிதனுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி மூன்று கேட்டகரி பிரிவாக இந்த வேதம் பிரிக்கிறது. நாம் தேவனோடு இருந்தோம், ஆகையினாலே தேவனுக்கு இணையாக இருந்தோம். தேவனை விட்டு நாம் பிரிக்கப்பட்ட பிற்பாடு தேவனுக்கு இணையாக இருந்த நாம் தேவனோடு இணையாக இருந்த பொழுது, அவரை விட்டு பிரியும் பொழுது நாம் தாழ்வுபட்டு போனோம். ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் எனக்குள்ளே வந்துருச்சு. அது மாத்திரமல்ல, தேவனோடு இணைந்திருக்கும் பொழுது மனிதன் வந்து ஒரு பெரிய செக்யூர் ஃபீலிங், த ஒரு பெரிய பாதுகாப்பு, எதிர்காலத்தை குறித்த அவனுக்கு ஒரு பெரிய நிச்சயம் இருந்தது. அவன் எதற்கும் அஞ்சாதவனாயிருந்தான். தேவனை விட்டு பிரிக்கப்பட்ட பொழுது அவன் என்ன ஆனிச்சு தெரியுமா? அவனுடைய இருதயத்துக்குள்ள இன்செக்யூர், பாதுகாப்பற்ற ஒரு உணர்வு வந்துருச்சு. ஒருவேளை தேவனோடு அவன் இணைந்திருக்கும் பொழுது அவன் தேவ ஐக்கியத்தை அவன் அனுபவித்ததுனாலே அவன் தனிமை உணர்வுனா என்னன்னே அறியாதவனாக இருந்தான். மனிதன் பாவம் செய்து தேவனை விட்டு பிரிக்கப்பட்ட பிற்பாடு மனிதன் தனிமை உணவுக்குள்ளாக, ஒரு மாதிரி தனிமையான ஒரு வெறுமை உணர்வுக்குள்ளாக அவன் போக வேண்டியிருந்துச்சு. அப்போ மூன்று காரியங்கள், தேவனை விட்டு நாம் பிரிக்கப்பட்டிருக்கிறதுனால மூன்று காரியங்கள் நம்ம மனசை வந்து ஆளுகை செய்யலாம். ஒன்று, நாம் தாழ்வு மனப்பான்மையினால் ஆட்கொள்ளப்படலாம், அல்லது நிச்சயமற்ற பாதுகாப்பற்ற ஒரு வாழ்வு, எதை எப்போ பார்த்தாலும் பயம், எனக்கு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி இல்லை, எனக்கு சோஷியல் செக்யூரிட்டி இல்லை, எனக்கு ஜாப் செக்யூரிட்டி இல்லை, இப்படி நம்மளுடைய எதிர்கால செக்யூரிட்டிஸ் பாதுகாப்பை நினைத்து நம்ம கலங்கி கலக்கமுள்ளவர்களாகவே இருக்கலாம். அல்லது தனிமை உணர்வுனால நம்ம வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா வாடி வதங்கி போயிடலாம். எனக்கு யாருமே இல்லை, யாரும் என்னை நேசிக்கலை, யாரும் என்னை புரிந்து கொள்ளலை, எனக்கு உதவிக்கு ஆள் இல்லை, வயதான காலத்தில் நான் என்ன செய்வேன், இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அப்போ இதற்கெல்லாம் தேவன் எப்படி தெரியுமா தீர்வு தருகிறார்? வெறும் ஜெபத்தின் மூலமாக அல்ல, ஏதோ ஊழியக்காரங்கள்ட்ட போய் ஜெபம் பண்ணிட்டு வர்றதுனால அல்ல. இந்த தனிமை உணர்வு சபைக்கு போனால் போயிடும், சபையிலேருந்து வீட்டுக்கு வந்தால் அந்த தனிமை உணர்வு மறுபடியும் வந்துடும். ஏன்னா கடற்கரைக்கு நீங்கள் காற்று வாங்க போனீங்கன்னா கடற்கரையில் அடிக்கிற காற்றை வீட்டுக்கு கொண்டு வர முடியாது. அது மாதிரி தான் உண்மையாகவே நாம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் என்று சொன்னால் தேவன் தருகிற தீர்வு என்ன தெரியுமா? எபேசியரின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறபடி நம்மை எழுப்பினார். இயேசு கிறிஸ்துவோடு எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார வைத்தார். அப்ப இந்த மீட்பின் மூலமாக, நான் ஆண்டவருடைய பிள்ளையாவதின் மூலமாக நான் தாழ்ந்து போனவன், விழுந்து போன என்னை இயேசு கிறிஸ்துவுக்கு சமமாக்கினார். அப்ப என்னுடைய அடையாளம் என்ன? என்னுடைய மேன்மை என்ன? இயேசுவின் பிள்ளை, நான் தேவனுக்கு சமமாயிருக்கிறேன், தேவனோடு இருக்கிறேன். அப்ப இந்த உலகத்தில் எந்த வீழ்ச்சியும் என்னை தோல்வியும் என்னை வந்து பெருசாக பாதிச்சிடாது. அதே போல யோவான் சுவிசேஷ புத்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்போதுல வாசிங்கன்னா, தேவனுடைய கரம் நம்மை காப்பாற்றுகிறது, பிதா கையிலிருந்து நம்மை ஒருவனும் பறிக்கக்கூடாது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதே போல இயேசு கிறிஸ்துவானவர் கையிலிருந்தும் நாம் ஒருவனும் நம்மை வந்து பிரிக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்ப தேவனுடைய கையிலே இருக்கிற ஒரு உணர்வும் அனுபவமும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உண்டாகும். அப்ப ஒரு பெரிய பாதுகாப்பு, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, நான் என் வாழ்க்கை அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, நான் அவருடைய கையிலே இருக்கிறேன், அவரை மீறி தான் எனக்கு எதுவும் நேரிடும் என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய நிச்சயத்தன்மை உண்டாகிறது. மூன்றாவதாக என்னுடைய தனிமை உணர்வு எப்படி தெரியுமா மாறுது? அவர் எனக்குள்ளாக வருகிறார், நான் அவருக்குள்ளாக இருக்கிறேன். தேவனை எப்பொழுதும் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை பெறுகிறேன். நம்ம வாசிக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ளாக அவரோடு ஐக்கியமாக இருப்பதற்கு நம்மை அழைத்தாரா. நம்ம யோசிச்சு பார்ப்போம், தேவன் தருகிற தீர்வை நம்ம எடுத்துக்கொண்டோமா?